செல்வி கிட்ட Ramamoorthy கடைசியாக சொன்ன வார்த்தை எழிலுக்கு தெரிய வந்த உண்மை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakkiyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் ராமமூர்த்தியினுடைய பிறந்தநாள் கொண்டாட்டத்துக்கு அப்புறமா வீட்டில் எல்லார்கிட்டையுமே கண் கலங்க அவர் உருக்கமாக பேசினார். அதே நேரத்தில் அமிர்தா மூலியமாக எழிலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் பணமும் கிடைக்குது. ஸோ அந்த வகையில் இன்ன எபிசோடோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா Ramamoorthy கோவிலிருந்து வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா எல்லாரையுமே உட்கார வச்சு சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போது ஈஸ்வரி பேசினப்போவும் நேரம் ஆயிடுச்சு, போய் தூங்க போங்க அப்படிங்கிற மாதிரி எல்லார்கிட்டையும் சொல்ல, அதுக்கு Ramamoorthy இன்னும் கொஞ்ச நேரம் பேசணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் நீ எல்லாரையும் போக சொல்லுவியா, எல்லாரும் இங்கே இருங்க, இன்னும் கொஞ்ச நேரம் நான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாரையுமே பிடிச்சி வைக்கிறாரு. அப்போது இனியா நம்ம ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் தாத்தா அப்படிங்கிற மாதிரி முதல்ல இனியாவும் தாத்தாவும் ஃபோட்டோ எடுக்க, அதுக்கப்புறமா ஈஸ்வரி முதல்ல திட்டுனாலும் அவங்களும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா வீட்டில் எல்லாருமே சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. Ramamoorthy சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து பாக்கியாவுமே சந்தோஷப்படுறாங்க. அப்போது செல்வி நான் வீட்டுக்கு கிளம்ப போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கிளம்ப செல்வி கிட்ட நீ பாக்கியாவுக்கு எப்போதுமே துணையாக இருக்கணும், அவளை உன்னோட சகோதரியா நண்பியா பார்க்குற, அதனால நீங்கள் எப்போவுமே ஒன்றா இதே போலவே இருக்கணும், நீ நீ தான் அவளுக்கு துணையா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு செல்வி அக்கா தான் எங்களுக்கு துணையா இருக்கிறா, இது வரைக்கும் இல்லாத வகையில இன்னைக்கு என்ன இப்படியெல்லாம் பேசுறீங்க, உங்களுக்கு எண்பது வயசு ஆனதும் அட்வைஸ் கூடிக்கிட்டே போகுது, இந்த மாதிரி செல்வி பார்த்தீங்கன்னா ராமமூர்த்தியை கிண்டல் பண்றாங்க. அதுக்கப்புறமா செல்வி கிளம்பி வீட்டுக்கு போறாங்க. அதை தொடர்ந்து எல்லாருமே தூங்க போனதும் Ramamoorthy பாக்கியாவோட தனியாக பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ நீ ரொம்ப நல்ல பொண்ணு பாக்கியா, உங்க அப்பா எனக்கு நல்ல நண்பர், நீ பிறந்ததுமே நீ தான் என்னுடைய மருமகள்னு நான் நாங்கள் முடிவெடுத்துட்டோம். ஆனால் இப்போ உன்னுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, என்னால் தான் நீ இப்போ கஷ்டப்படுற அப்படிங்கிற வருத்தம் எனக்குள்ள எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்குது. நீ எல் நீ நல்லா இருக்கணும், மற்றவங்களுக்காக உழைக்காம கொஞ்சம் நீ உன்னையும் பாரு, இந்த மாதிரி எமோஷ்னலாக பேச, அதுக்கு பாக்கியா என்னோட வாழ்க்கை இப்படி ஆயிட்டுது அப்படிங்கிற மாதிரியா நீங்கள் கவலைப்பட வேண்டியதே இல்லை மாமா, எனக்கு கல்யாண வாழ்க்கை செட் ஆகலை அப்படின்னாலும் இந்த வாழ்க்கை மூலியமாக நீங்கள் எல்லாருமே எனக்கு கிடைச்சிருக்கீங்க, அது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி தான் இந்த மாதிரி சொல்ல, இறுதியில் Ramamoorthy பார்த்தீங்கன்னா தூங்க போகிறதுக்கு முன்னாடி பாக்கியாவை ஆசீர்வாதம் பண்ணிட்டு போகிறாரு. அண்ட் இன்னொரு பக்கத்தில் எழில், நிலா, அமிர்தா இந்த மாதிரி மூணு பேருமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது நிலாவுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக பாக்கியா அனுப்புன பையை எடுத்து அமிர்தா பார்க்க, அதில் அடியில் பணம் இருக்கிறத பார்த்து அமிர்தா அதிர்ச்சி அடைகிறாங்க. அதுக்கு எழில் இது அம்மா தான் வச்சிருப்பாங்க, அம்மாவோட அக்கௌண்ட்ல போட்டு விடு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அமிர்தா வேண்டாம், நாம அப்படி பண்ணா அம்மா கஷ்டப்படுவாங்க, இதை நானே வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அமிர்தா சொல்றாங்க. இறுதியா Ramamoorthy தூக்கம் வராம எழுந்து தண்ணீர் குடிச்சதோட நெஞ்சை தடவிக்கிட்டே இருக்கிறாரு. மேலும் ஈஸ்வரி படுத்து தூங்குறத பார்த்தோம் அவர் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. ஸோ இதோட இன்ன எபிசோடும் பார்த்தீங்கன்னா முடியுது. ஆக்சுவலாக எல்லாருக்குமே தெரியும், Bakkiyalakshmi serial follow பண்ணுற எல்லாருக்குமே ரீசெண்டாக வெளியான ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா Ramamoorthy இறந்த மாதிரியாக காமிச்சிருந்தாங்க. ஸோ ஒரு நல்ல சோல் இந்த சீரியலை விட்டு போகுது அப்படிங்கிற ஒரு மன கஷ்டம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சீரியல் பார்க்குற எல்லாருக்குள்ளேயுமே இருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். என்னதான் இது ஒரு சீரியலாக இருந்தாலுமே அந்த சீரியலில் திடீர்னு ஒரு நபர் இல்லை, இறந்து போகிறாரு அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் எல்லாருமே வந்துட்டு கொஞ்சம் வருத்தப்பட தான் செய்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.